போர் முரசு கொட்டி பாவ புழுதியை எழுப்பி நேருக்கு நேர் என்று சவால் விடும் சாத்தானின் சத்தத்தை கேட்டு வெற்று கூச்சலை வெற்றியின் முழக்கம் என்று முடிவெடுத்து நடுங்கிக் கொண்டிருக்கும் கூட்டத்தின் மத்தியில் தேவன் தேடுவதோ உன்னைத்தான். நீதான் தேவனின் தாவீது. கோலியாத்தின் உருமலை கண்டு கோழையானோர் பலர். முழு போருடையை தரித்திருந்தும் முன்னேறாமல் போனோர் பலர். முழு போருடையை தரித்திருந்தும் முன்னேறாமல் போனோர் பலர். ஜீவனை பெரிதென்று நினைத்தவர்கள் ஜீவனுள்ள தேவனுடைய நாமத்தை விட்டுக் கொடுத்தார்கள். ஆனால் நீயோ இளைஞனே, அரசனே அரண்டு விட்டான் என்று அமைதியாய் இருந்து விடாதே. ஆடு மேய்க்கும் சிறியவன்தானே நான் என்று திரும்பி விடாதே. நீ மறுபடி பிறந்ததற்கு ஒரு முகாந்திரம் உண்டு. அனைவர் மனக்கண்களும் திறக்கப்பட்டது என்ற நிலை வரும் வரை, பரலோகம் பூமியில் வந்தது என்ற நிலை உருவாகும் வரை உன் போராட்டம் ஓயக்கூடாது. கிறிஸ்துவுக்குள் நீ யார் என்பதை அறிந்து கொள். தடைகளை கண்டு தயங்கி நிற்காதே, தாண்டி வா. கொஞ்ச ஆட்டை பார்க்க சொல்லி வற்புறுத்துவோருக்கு இணங்கக்கூடாது. சிங்கத்தையும் கரடியையும் கிழிக்கும்படி உன்னை பலப்படுத்துவது கிறிஸ்து என்பதை புரிந்து கொள். எழுந்திரு, இப்பொழுது எரிந்து பிரகாசிக்க, அல்லது இருளால் உலகம் சூழ்ந்துவிடும். பாவத்தின் உருவத்தைக் கண்டு பின்வாங்கும் கூட்டத்தில் நீயும் ஒருவனா? ஜீவனுள்ள தேவனுடைய நாமத்தில் ரத்தம் சிந்த புறப்பட்ட வீரனா? முழு படையும் அஞ்சி நிற்கட்டும், ஆனால் நீயோ முழங்கு, வென்று வருவேன் என்று. அனைவரும் சத்தமின்றி அடங்கட்டும், ஆனால் நீயோ முழங்கு, இது கர்த்தரின் யுத்தம் என்று. கவனையும் கற்களையும் கையில் எடுத்து புறப்படு தாவீது, புறப்படு. புதிய அபிஷேகத்தோடு புறப்படு. அவர் நாமத்தில் வெற்றி உனதே. இது உன்னை அழைக்கும் உடன் சேவகனின் குரல்.